SRB TRB எக்ஸாமுக்குரிய ஃபஸ்ட்டு சாப்டர் இன்னுமே முடியல, அதுலேயுமே நிறைய டாபிக்ஸ் இருக்குது. 20ஆம் தேதி நம்மளோட யூடியூப் சேனலில் கிளாஸ் எடுக்க போகிறோம். அந்த கிளாஸ் 7:30 to 8:45 இருக்கும். ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதவங்களுக்கு கிளாஸ் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி லிங்க் அனுப்புவோம். இன்னும் நாள் ரொம்ப கம்மியாக இருக்குது. சாட்டர்டே சண்டேல என்னெல்லாம் நம்ம கிளாஸ் எடுத்தோமோ அதில் ப்ரீவியஸ் இயர் என்ன கொஷின் கேட்டாங்க, எக்ஸாம் பேஸில் என்னெல்லாம் கொஷின் வரும்னு சொல்லிட்டு டெஸ்ட் நடக்கும். தேவைப்படுறவங்க சேர்ந்துக்கலாம். ஓகே, இப்போ கூட்டுறவு மேலாண்மை. கூட்டுறவு மேலாண்மை ஃபஸ்ட்டு சாப்டரில் சிக்ஸ்த் பார்ட் அயல் நாட்டுகளின் கூட்டுறவு இயக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு 10 கண்ட்ரிஸ் நமக்கு சிலபஸில் இருக்குது, அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜெர்மனி. ஜெர்மனியோட கூட்டுறவு, ஜெர்மனி தான் கூட்டுறவோட தாயகமாக இருந்துச்சு. கடன் கூட்டுறவு சங்கங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும், கடன் கூட்டுறவு சங்கங்களுக்கு தான். சரியா? சூல்ஸ் ரைஃபிஷன் ஆகியோர் வந்து நாட்டின் கூட்டுறவு முன்னோடிகளாக இருந்தாங்க. சூல்ஸ் அப்படின்றவர் நீதிபதியாக இருந்தார். அவர் நகர சிறு தொழில் கடன் சங்கம், இந்த General Union of German Industrial Society அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். ரைஃபீஷன் வந்து மேயராக இருந்தாங்க, நகர தந்தை மேயராக இருந்தவர். அவர் TRU என அழைக்கப்படும் ஹெடஸ்ட்ராஃப் அப்படின்னு ஒரு கடன் ஒன்றியத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. 1877 ஒரு பெரிய அமைப்பாக அது வளர்ந்தது. இது வந்து மூன்று அடுக்கு முறை ஓல்ஸ் பேங்க் என்ற பெயரில் செயல்பட்டன. பேங்க் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு கொஸ்டின். ஜெர்மனியில் இருக்க மூன்று அடுக்கு முறையிலான பேங்க் ஓல்ஸ் பேங்க். அடுத்து ஜெர்மனியில் GIZ எனப்படும் German Society for International Cooperation என்ற சங்கம் இயற்கை உரம், எண்ணெய் இதெல்லாம் ஏற்றுமதி செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. அது தவிர பால், வீட்டு வசதி, மின் வசதி, காப்பீடு, நுகர்வோர் உழைப்பாளர், சில்லறை விற்பனை மற்றும் சமூக கூட்டுறவுல நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் ஜெர்மனில் பங்கேற்றாங்க. 70% பால் உற்பத்தி கூட்டுறவு மூலமாக நடைபெற்றுச்சு. இவங்க 400 வீட்டு வசதி சங்கங்கள், 20 லட்சம் குடியிருப்புகளை கட்டியிருக்காங்க. நாடு முழுவதும் 7500 சங்கங்களில் 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. 9,43,000 பணியாளர்கள் கூட்டுறவுல பணிபுரிந்து வருகிறாங்கன்னு சொல்லிட்டு ஜெர்மனி நாட்டில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பிரிட்டன். 1793 இங்கே நண்பர்கள் சங்கம் இருந்துச்சு. அந்த நண்பர்கள் சங்கம் மூலமாக நோய்வாய்ப்பற்றோர், வேலையற்றோர், மரணமடைந்தோர் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து ரோஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லி சொசைட்டி ஆக்ட் மூலமாக இது செயல்பட்டு வந்துச்சு. 1795 ஆலைகளுக்கு எதிரான சங்கம் வெற்றிகரமாக இங்கே செயல்பட்டு வந்துச்சு. த ஹல் ஆன்டிமில் கோவாப் அப்படி வந்து வெற்றிகரமாக செயல்பட்டு வந்துச்சு. இங்கே கோவாப் யூகே என்ற இணையமும் இங்கே செயல்பட்டு வந்துச்சு. 1863 தான் தி கோவாப் குரூப் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. 793 ஃப்ரெண்ட்லி கோஆப் சொசைட்டி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கோஆப் குரூப் லிமிட்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க.
ASUL Association of British Credit Union Limited வந்து ஒரு நாடு தழுவிய அமைப்பாக அங்கே இருந்துச்சு. 1913 காப்பீட்டு சங்கமும் 1919 கூட்டுறவு கல்லூரியும் உருவாக்குனாங்க. இரண்டாம் உலகப் போருக்கு பின் கூட்டுறவோட முக்கியத்துவம் தெரிந்தது. எல்லா நாட்டிலையுமே இரண்டாம் உலகப் போருக்கு முன்னாடி தான் பெரிய ஃபினான்ஷியல் கிரைசஸ் வந்துச்சு. Not only financial crisis, food ஐட்டமே நிறைய கிடைக்காம இருந்துச்சு. அப்போ தான் இந்த கோஆப்ரேட்டிவோட முக்கியம் எல்லா நாடுகளுக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. 1942 சுய சேவை கூட்டுறவு கடன் சங்கங்கள் வளர்ந்தன. இங்கே வந்து பேரங்காடி, உயரங்காடி, சூப்பர் மார்க்கெட், ஹைப்பர் மார்க்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் 90% நுகர்பொருட்கள் விநியோகப்பட்டுச்சு. அந்த 90% வந்து கூட்டுறவு சங்கம் மூலமாக இருந்ததுனால வணிகர்கள் வந்து இந்த கூட்டுறவு வளர்ச்சியை தடுக்க முற்பட்டாங்க. அந்த கண்ட்ரியில் வந்து பிரிட்டனில் வந்து அதிக கட்டுப்பாடு இல்லை, கோஆப்ரேட்டிவ்னு சொல்லிட்டு ஒரு தனியாக சட்டம் கட்டுப்பாடு இதெல்லாம் இல்லாதனால இந்த வணிகர்கள் மூலமாக நிறைய முறைகேடு அங்கே நடந்துச்சு. கூட்டுறவு நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்துச்சு. அப்போ 1968 மறுபடியும் அதை ஊக்கப்படுத்தி முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்தாங்க. 1994 பால் உற்பத்தி கூட்டுறவு வாரியம் அங்கே உருவானது. 1998 தொலைபேசி கூட்டுறவு சங்கம் அங்கே அமைச்சாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். 98 தொலைபேசி கூட்டுறவு சங்கம் அமைத்தது வந்து பிரிட்டன். காற்றாலை, சூரிய சக்தி, நீர்வீழ்ச்சி மூலம் மின்சார தயாரிப்பு கூட்டுறவு சங்கமும் அங்கே அமைந்துச்சு. சட்ட உதவிக்கு கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கப்பட்டன. இங்கிலாந்தில் 621 விவசாய சங்கம், 619 வீட்டு வசதி சங்கம், 111 சுகாதார சங்கம், 833 கூட்டுறவு பள்ளி மற்றும் உழைப்பாளர் விநியோக சங்கம் சொல்லிட்டு அங்கே 7000க்கு மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்கள் இருந்தன. 34 பில்லியன் பவுண்ட் வருமானத்தோடு இந்த கூட்டுறவுகள் செயல்பட்டன. அடுத்து டென்மார்க். டென்மார்க்கில் வந்து 1300 எலி காய்ச்சல் அதிகமாக வந்துச்சு. அந்த எலி காய்ச்சல் மூலமாக நிறைய மரணம் அந்த நாட்டில் வந்துச்சு. அந்த மரணத்தை என்ன சொல்லுவாங்கன்னா பிளாக் டெத், கருப்பு மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக மக்கள் ரொம்ப தளர்ச்சி அடைந்து அவங்களோட வாழ்க்கையோட பொருளாதாரமும் அன்றாட தேவைகளை பஞ்சம், பசி, பட்டினின்னு சொல்லி நிறைய வந்துச்சு. அங்கே பண்ணை விவசாயம் செஞ்சு அப்போ வாழ தொடங்கினாங்க. விவசாயம் தொடர்பாக 1850 கடன் சங்கங்கள் அமைக்கப்பட்டன. 1882 செல்ஸ்விக் என்ற விவசாய கூட்டுறவு அமைப்புனா பால் உற்பத்தி கூட்டுறவுகளும் உருவாகின. ஞாபகம் வச்சுக்கோங்க, செல்ஸ்விக். இது வந்து நான் எக்ஸாம் எழுதும்போது, கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் நான் எழுதும்போது இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. டென்மார்க்கில் இருக்க கோஆப்ரேட்டிவ் செல்ஸ்விக் என்ற கூட்டுறவு விவசாய கூட்டுறவு அமைப்பின் மூலம் பால் கூட்டுறவுகளும் உருவாகின. 90% விவசாய கூட்டுறவின் மூலமேவும் அங்கே நடைபெற்றுச்சு. 1919 ரஷ்ய புரட்சி ஏற்பட்டப்ப உணவு தானியங்களோட விலை நிறைய குறைஞ்சி போச்சு. அப்போ குறைஞ்ச விலையில ஏற்றுமதி நிறைய செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ டென்மார்க்கோட விவசாயம் ரொம்ப வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, விவசாயத்து மூலமாக நம்ம வாழ முடியாது அப்படின்னு நினச்சவங்க ஒரு மாற்று வழியை யோசித்து மாடு, கோழி, பன்றி இது வளர்க்குறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அங்கே குறைந்த விலையில் தானியங்களை இறக்குமதி செஞ்சாங்க. அந்த தானியங்களில் வச்சு கால்நடை தீவனங்கள் பயிரிட்டாங்க. அந்த கால்நடை தீவனங்கள் மூலமாக கால்நடைகள் நிறைய வளர்க்க ஆரம்பித்தாங்க. சாணி, கோமியம் இது மூலமாக இயற்கை உரம் வந்து அதிகமாக தயாரித்தாங்க. கோழி, பன்றி வகையில் வளர்த்து அதோட கழிவுகளையுமே உரமாக்கினாங்க. பால், வெண்ணெய், முட்டை, மாமிசம் உற்பத்தி அங்கே அதிகமாக பெருகுச்சு. ஒரு ஆண்டுக்கு 250 கோடி பன்றி வளர்க்கப்பட்டது. இவற்றில் 95% கூட்டுறவு மூலமாகவே இவையெல்லாம் நடைபெற்றுச்சு. ஆங்கில அமெரிக்க நாடுகளுக்கு இவங்க இதெல்லாம் அவங்க ஏற்றுமதி செஞ்சாங்க. பால், வெண்ணெய், முட்டை, மாமிசம் எல்லாத்தையும். அப்போ நாட்டோட வளமும் பெருகிச்சு. உணவு மற்றும் விவசாய தொழிற்சாலைகள் அமைத்தாங்க. ஒவ்வொரு உற்பத்தி பொருட்களுக்குமே அவங்க வணிகை முத்திரை வச்சுருந்தாங்க. 1884 கோஆப் டென்மார்க் FDP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கத்தை உருவாக்குனாங்க. இது வந்து வணிக முத்திரைக்காகவே வந்துச்சு. ஆரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டேனிஷ் கிரவுன் அப்படின்றது பாலின் வணிக முத்திரையாக இருந்தது. LVR வந்து மாமிசத்தோட வணிக முத்திரை. ஆல்கா அப்படின்றது காப்பீட்டு வணிக முத்திரை. பேக்கான் அப்படின்றது இந்த நெஞ்சுக்கறியோட வணிக முத்திரையாக இருந்துச்சு. டேனிஷ் லர்ஃபக் அப்படின்றது வெண்ணெய் வங்கியாக இருந்தது. அடுத்து ஜப்பான். ஜப்பான் வந்து ஒரு மன்னராட்சி நாடு. அவங்க மன்னராட்சியில் இருந்த ஜப்பானில் வந்து கூட்டுறவு இயக்கத்தை உருவாக்குனவர் தியாகி கக்கவா அப்படின்றவர் தான் துவக்கி வச்சாங்க. 1940 கோபி என்ற ஒரு நுகர்வோர் கூட்டமைப்பு அங்கே உருவானது. இந்தியாவை போலயே 1947-48 ஆண்டு சட்டத்தின் மூலம் அரசு ஆதரவோட கூட்டுறவு இயக்கம் வளர்ந்தது. இந்த நாட்டில் 7 பேர் சேர்ந்து ஒரு கூட்டுறவு சங்கத்தை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. 1951 JCCU அப்படின்ற ஒரு ஜப்பான் நுகர்வோர் கூட்டுறவு வணிக மையம் அங்கே துவங்கப்பட்டது. 1966 வெண்ணெய் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கமும் 1984 காப்பீட்டு கூட்டுறவு சங்கங்களும் உருவான. இந்த பூகம்பம் காலம், ஜப்பான்லனே அடிக்கடி பூகம்பம் வரும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த பூகம்ப காலத்தில் வந்து இந்த கூட்டுறவு நிறுவனங்கள் சிறப்பாக மக்களுக்கு தொண்டாற்றும். JCIF எனப்படும் ஜப்பான் கூட்டுறவு காப்பீட்டு இணையத்தில் வந்து 2008ஆம் ஆண்டில் கூட்டுறவு சுகாதார சங்கம் 2010ஆம் ஆண்டில் வந்து அமைந்தது. HEW co-op Japan என்ற நிறுவனம் மருத்துவ மற்றும் சமூக நல இணையமாக அங்கே இருந்துச்சு. சங்கஹோ என்ற உணவு கூட்டுறவு சங்கம், இது ரெண்டு தடவை டைப் ஆயிருக்கு. SF எனப்படும் மீனவர் கூட்டுறவு சங்கம் அங்கே இருந்துச்சு. ஜப்பானில் வந்து இந்த உணவு சங்கமும் மீனவ சங்கமும் சிறந்து விளங்குச்சு. ஒவ்வொரு வகை சங்கத்துக்கும் இங்கே தனித்தனி சட்டங்கள் இருந்துச்சு. அது 1947 வந்து விவசாய கூட்டுறவு சட்டமாகவும், 47லேயே கூட்டுறவு வங்கிகளுக்கு ஒரு சட்டமும், 1948 நுகர்வோர் கூட்டுறவு சங்கத்துக்குரிய சட்டமும், 1948ஆம் ஆண்டு மீனவர் கூட்டுறவு சங்கம் சட்டமும், 1953 வன உரிமையாளர்களுக்கு சங்கமும் இங்கே வந்து உருவாச்சு. இப்படி பல சட்டங்கள் இந்த நாட்டில் இருந்துச்சு. 91% விவசாயிகள் வந்து கூட்டுறவுல இணைஞ்சாங்க. 30 மில்லியன் உறுப்பினர்கள், 46 லட்சம் பணியாளர்கள், 42,000 கூட்டுறவு சங்கம் வந்து இங்கே உள்ளன. 3.8 ட்ரில்லியன் ஏன் வந்து பொருளாதாரத்தை கூட்டுறவு நிறுவனங்கள் நாட்டுக்கு அளிக்கின்றது. பெண்களுக்குன்னு சொல்லி தனியாக கூட்டுறவு சங்கங்களை அமைத்து செயல்பட்டு வருகிறாங்க. ஜப்பான் விவசாய கூட்டுறவுல 1 கோடி பேர் உறுப்பினராக இருந்தார்கள். இங்குள்ள விவகார எல்லை மாகாண மாநில அளவில் prefectural union, prefectural federation அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க ஜப்பானில்.
SRB TRB bank எக்ஸாமுக்கு நம்ம சேனல்லேருந்து ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறோம். வர 20ஆம் தேதியிலேருந்து மாலை 7:30லேருந்து 8:45 வரையும் நடக்கும். Monday to Friday, Saturday Sunday covered syllabus. என்னெல்லாம் நம்ம சிலபஸ் கவர் பண்ணியிருக்கோமோ அந்த சிலபஸில் இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் அப்புறம் எக்ஸாம்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுற கொஷினும் சேர்ந்து 2 நாளும் டெஸ்ட் நடக்கும். கூகுள் ஃபார்மில் டெஸ்ட் நடக்கும். இப்போது இந்த 7:30 to 8:45 டைமுக்கு உங்களுக்கு கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா அந்த டைமிங்கில் நடக்கிற கிளாஸோட வீடியோ ரெக்கார்டு உங்களுக்கு லிங்க் அனுப்புவோம். இந்த கிளாஸ் அட்டன் பண்ண டைமிங்க்கு அட்டன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அப்படி கிளாஸ் டைமிங் அட்டன் பண்ண முடியாதவங்களும் சேர்ந்துக்கிறலாம். கிளாஸில் நீங்கள் சேரணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அடுத்து அமெரிக்கா. அமெரிக்கா வந்து ஒரு முதலாளித்துவ நாடு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு முதலாளித்துவ நாடு. 20,000 கூட்டுறவுகள், 20 லட்சம் பணியாளர்கள் இருந்தும் ஆண்டு வருமானம் 652 பில்லியன் டாலர் மட்டுமே அங்கே இருக்குது. முறையான தணிக்கை மற்றும் முழு விவரங்கள் அங்கே நமக்கு வெளிப்படையாக அவங்க அமெரிக்காவில் சொல்ல மாட்டாங்க. 1752 பெஞ்சமின் பிராங்க்லின், ஞாபகம் வச்சுக்கோங்க பேரை, அமெரிக்காவில் பெஞ்சமின் பிராங்க்லின்றவர் தான் கூட்டுறவு உருவாக்குனாங்க. இதில் ஃபஸ்ட்டு இங்கே என்ன ஆச்சுன்னா காப்பீட்டு கழகமாக தான் உருவாச்சு. பிலடெல்பியா அப்படின்ற ஒரு காப்பீட்டு கழகமும் முதல் கூட்டுறவு நிறுவனமாக இங்கே கருதப்படுது. எல்லா நாட்டிலையும் கடன் கூட்டுறவு சங்கம், விவசாய கூட்டுறவு சங்கம், அப்புறம் நண்பர்கள் கூட்டுறவு சங்கம்னு ஆரம்பித்தாங்க. ஆனால் இங்கே மட்டும் என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு கூட்டுறவு சங்கம் காப்பீட்டுக்காக உருவாச்சு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கொஸ்டின். 1810ஆம் ஆண்டு கூட்டுறவு தேசிய பால் பண்ணையும், 1845 நுகர்வோர் கூட்டுறவு சங்கமும் உருவாகின. 1845 தொழிலாளர்கள் நலத்துக்காக மெக்கானிக் தொழிலாளர் கூட்டுறவு சங்கம் இங்கே அமைக்கப்பட்டது. 1908 கடன் ஒன்றியங்கள் செயல்பட்டன. 1916 கோஆப் லீக் ஆஃப் USA என்ற அமைப்பும் தேசிய கூட்டுறவு வணிக சங்கமும் அமைந்துச்சு. உணவுகளுக்கு, இயற்கைக்கு, இது எல்லாத்துக்குமே தனியாக ஒரு விவசாய கூட்டுறவு சங்கம் உருவாக்கப்பட்டது. 1930 மின்சார கூட்டுறவு சங்கம் அமைக்கப்பட்டாங்க. 2000 உழைப்பாளர் கூட்டுறவு சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தாங்க. The United State Federation of Workers Co-op அதோட பேர். ஆங்கில அமெரிக்க நாடுகளில் பெண்களுக்கு வந்து சொத்துரிமை கிடையாது, வாக்குரிமையும் இல்லை. எப்போ இந்த இயர்லியர் ஆண்டில் அப்போ எட்வின் ஃப்ரெஸ் என்பவர் வந்து பெண்கள் கூட்டுறவு சங்கங்களை அமைச்சார். உழைக்கும் மகளிர் இதில் வந்து அதிகமாக பங்கேற்றாங்க.
அப்புறம் அமெரிக்காவில் 1883 இங்கிலாந்தில் விமன் கோஆப் கில்டு என்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி டாமா ஃபர்லி கிரீன் டார்மன் டேஸ்ஜர்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடின் ஃபாரோ ஹாஸ் மார்க்கெட் வில்லியம் டெவிஸ் போன்றோர் இந்த முயற்சியில் அவங்களுக்காக விமன் கோவாப்காக அவங்க சொத்துரிமையை பெற்றுக் கொடுத்தாங்க. 1928 அவங்களுக்கு வாக்குரிமையும் பெற்றுக் கொடுத்தாங்க. யார்? எடின் ஃபரோஹாஸ் மார்க்கெட் வில்லியம் அப்படின்றவங்க. 1964 கணவரின் அனுமதியின்றி சொத்து பரிமாற்றம் செய்யும் உரிமையை பெண்கள் பெற்றார்கள். 2016ஆம் ஆண்டு வரை இந்த அமைப்பு செயல்பட்டு வந்தது. இத்தாலியில் வந்து இத்தாலி நாட்டில் தொழிலாளர் நல முன்னுரிமை, தொழிலாளர் நலத்துக்காகவே ரொம்ப முன்னுரிமை பெற்றிருந்தது. 1854 ட்ரின் என்ற இடத்துல வந்து முதல் கூட்டுறவு சங்கம் அமைஞ்சிச்சு. லூயி லாசர் என்னும் கூட்டுறவாளர்கள் ஜெர்மனியின் ரைஃபீசன், ஜெர்மனி நாட்டோட ரைஃபீசனை பின்பற்றி தான் இங்கே கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்கப்பட்டது. லியோ உள்ளம்ஃபர்க் என்பவர் வந்து சூல்ஸை பின்பற்றியும் 1880 கடன் சங்கங்களை அமைத்தனர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெர்மனில் ரைஃபிஷன் உருவாக்குனது கடன் சங்கங்கள். சரியா? இவை கிராம வங்கி மற்றும் மக்கள் வங்கி என அழைக்கப்பட்டன. பின்னர் இரு வகை சங்கங்களும் ஒன்றிணைந்து செயல்பட ஆரம்பிச்சிச்சு. இந்த நாட்டில் வந்து ஒரு கூட்டுறவு சங்கம் அமைக்க 9 பேர் போதுமானதாக இருந்தார்கள். 1886 முதல் கூட்டுறவு மாநாடு அங்கே நடைபெற்றுச்சு. 93 தேசிய கூட்டுறவு லீக் மற்றும் கூட்டுறவு இணையம் வந்து அங்கே உருவாச்சு. இது 2 அடுக்கு முறையில் அங்கே செயல்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே 2 அடுக்கு முறை, இத்தாலியில் 2 அடுக்கு முறையில் தான் செயல்படுது. மோஸ்ட்லி எல்லா நாட்டிலையும் 3 அடுக்கு முறை இருக்கும், நம்ம நாட்டில் 3 அடுக்கு முறை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்தாலி தென்பகுதியில் கத்தோலிக்க நுகர்வோர் கூட்டுறவு அமைப்பாகவும் வடபகுதி உழைப்பாளர் நலன் காப்பதற்காகவும் அமைந்துச்சு. 1919 துறைமுக தொழிலாளர் சங்கம் உருவானது. பாசிச அடக்குமுறையை எதிர்த்து இது நிலைத்து நின்றுச்சு. 2007 முதல் 17 வரை 10 வருஷம் இந்த நாட்டில் பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் 2% வேலைவாய்ப்பு மட்டுமே அளித்தாங்க. ஆனால் கூட்டுறவுல 8.7% வேலைவாய்ப்பை உறுதி செஞ்சாங்க. 1980 சமூக நல கூட்டுறவு சங்கங்களும் சுகாதார சங்கங்களும் கல்வி கூட்டுறவு உழைப்பாளர் சங்கங்கள் அங்கே உருவாகுச்சு. 1991 கூட்டுறவு சட்டம் சங்கங்களை நெறிப்படுத்துச்சு. அமைதி கனிகள் ஃப்ரூட்ஸ் ஆஃப் பீஸ் சங்கத்தை 500 பெண்கள் சேர்ந்து அமைத்தனர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்தாலியில் 500 பெண்கள் சேர்ந்து ஃப்ரூட்ஸ் ஆஃப் பீஸ் அமைதி கனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. உழைப்பாளர்கள் சமூக மூலதனம் சோசியல் கேபிட்டல் அப்படின்னு சொல்லி கருதப்பட்டனர். கூட்டாக முதலீடு செய்து பயனாளர்கள் கூட்டுறவு சங்கத்தை யூசர் ஓன்டு பிளாட்ஃபார்ம் கோவாப் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குனாங்க. சுற்றுலா கூட்டுறவுக்கு இங்கே பதிவு செய்யப்பட்டது.
அடுத்து ரீட்டைல் கோஆப். இங்கே ரீட்டைல் கோஆப்க்கு வந்து கூட்டுறவு SA 8000 என்னும் உலகத்தர சான்று இங்கே வாங்கினாங்க. 25,000 தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்கங்களில் இருந்தாங்க. 1,49,000 பேருக்கு வேலைவாய்ப்பை இந்த நாட்டில் அளித்தாங்க. மொத்த நாட்டில் உற்பத்தியில் 30% GDP மனித உழைப்பின் மூலமே இங்கே கிடைத்து வருது. அடுத்து பிரான்ஸ். பிரான்ஸ் வந்து 1748 நடந்த பிரெஞ்சு புரட்சிக்கு பின்னாடி உழைப்பாளர்களும் தொழிற்சங்க இயக்கமாக இந்நாட்டில் கூட்டுறவு வளர்ந்தது. சார்லஸ் ஃபோரியர் லூயிஸ் அப்படின்னு Blanc, Charles Fourier, Louis Blanc, André Godin மற்றும் லெக்லர் ஆகியோர் வந்து கூட்டுறவு முன்னோடிகளாக இங்கே விளங்கினாங்க. The New Industrial and Social Worker என்னும் நூலில் சார்லஸ் ஃபோரியர் தனது திட்டங்களை அதாவது கூட்டுறவு சம்பந்தப்பட்ட திட்டங்களை விவரிச்சிருக்காரு. அவரது கனவு திட்டம்படி பாலங்கள் ஃபேன்லங்ஸ் அப்படின்ற ஒரு சமுதாய குடியிருப்பை அமைச்சாங்க. மக்களாட்சி முறையில் உனார் துராக் என்னும் அதிகாரிகளை பொறுப்பாளராக்கினார்கள். பசிக்காக மனிதர்கள் திருடுவது, சிறுவர்கள் பொய் கூறுவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆரோக்கியமான சமூகத்தின் அடையாளம் அங்கே இல்லை. எனவே மனித நேயமும் சகோதரமும் கொண்ட 500 முதல் 2000 மனிதர்கள் வாழக்கூடிய 400 குடும்பங்கள் கொண்ட இந்த குடியிருப்புகள் அங்கே உருவாக்குனாங்க. லூயிஸ் பிளாங்க் என்ற பெரிய தொழில்களை கூட்டுறவு மூலம் அமைத்தார். லெக்லர் வந்து 1838ஆம் ஆண்டு பரஸ்பர உதவி சங்கத்தை அமைத்தார். ஆண்ட்ரோ கோடின் மற்றும் லெக்லர் வந்து நிபுணத்துவம் இல்லாத சாமானியர்களை கொண்டு வெற்றிகரமாக ஒரு கூட்டுறவு நிறுவனங்களை இயக்க முடியும் என நிரூபித்தார். பிரான்ஸில் 1748 உழைப்பாளர்கள் உற்பத்தியாளர்கள் சங்கம் உருவானது. லூயிஸ் பிளாங்க் அரசின் உதவியை அரசோட உதவியை நாடி தேசிய கூட்டுறவு சங்கம் 1968 கோஆஃப் FR என்ற தலைமையில் கூட்டுறவு வங்கி உருவானது. அடுத்து Confederation of National Credit Mutual என்ற நிறுவனம் 2000 கிளையோடு அங்கே செயல்பட்டுச்சு. FNCC அப்படின்ற ஒரு கூட்டுறவு அமைப்பு அங்கே வந்து எளிய முறையில் மக்களுக்கு சேவை செஞ்சு வர்றாங்க. எஸ்கோப் என்பதும் உழைப்பாளர்கள் சங்கம் அங்கே. இதில் இங்கே வந்து 46 எஸ்கோப் சங்கங்கள் அங்கே இருக்கின்றன. விவசாயம், சில்லறை விற்பனை, காப்பீடு, வங்கி, ரியல் எஸ்டேட், மொத்த விற்பனை போன்ற பிற துறையிலும் கூட்டுறவு வந்து விரிவடைந்து அங்கே இருக்குது. 29 மில்லியன் உறுப்பினர்களும் 12 லட்சம் பணியாளர்களும் அங்கே பணிபுரிந்து வருகிறாங்க. 23,000 கூட்டுறவு சங்கங்களில் கூட்டுறவு சங்கங்களில் 12 லட்சம் பேர் பணிபுரிந்து வருகின்றனர். நாட்டில் வந்து 40% உணவு தொழிலும் 30% சில்லறை விற்பனையும் கூட்டுறவு மூலம் அங்கே நடைபெற்று வருது பிரான்ஸில். தென் இஸ்ரேல். ஆப்ரஹாம் மற்றும் இப்ராஹிம் பங்காளிகளோட பூர்வீகம் இஸ்ரேல் சொல்லுவாங்க. இது வந்து இயேசுவின் தாயகம், அது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். இந்த நாடு வந்து 1908 வரை தற்போது உள்ள அமைப்பு ரீதியான கூட்டுறவு சங்கங்கள் இங்கே இல்லை. ஆயினும் கூட்டுறவு வாழ்வியல் அங்கே இருந்திருக்கு. சோர்டா நதி பள்ளத்தாக்கில் டிகானியா என்னும் கூட்டுறவு பண்ணை விவசாயம் நடைபெற்று வந்துள்ளது.
கிஃப்யூட்ஸ் என்னும் 270 கூட்டுறவு குடியிருப்புகளை 1910 மக்கள் அமைத்தாங்க. இது தனித்தன்மை வாய்ந்தது. உழைப்பாளர்கள் விவசாய உற்பத்தியை ஒருங்கிணைத்து ஒரு குடும்பமாக வாழ்ந்து வந்துள்ளனர். குழந்தைகள் காப்பகங்கள் அங்கே இருந்திருக்கு. பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை சில மணி நேரங்கள் மட்டுமே அங்கு சென்று இருக்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்துச்சு. மற்ற நேரங்களில் அவரவர் பணியை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். 1921 மாஸ்காவ் என்ற குடியிருப்பு அமைந்தது. அதில் வந்து 450 குடியிருப்புகளில் 253 குடியிருப்புகள் வந்து மாஸ்காவ் அமைப்பில் சேர்ந்தாங்க. நிலம் சமுதாயத்திற்கு சொந்தமானது, யாரும் உரிமை கொண்டாட முடியாது, விற்பனை செய்யவும் முடியாது. ஒரு நபருக்கு 25 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்படும். அவர்கள் அந்த நிலத்தில் பயிர் செய்யலாம். ஒருவருக்கொருவர் உடல் உழைப்பு மற்றும் நிதி உதவி செய்து சேவை செய்து கொள்ளலாம். நல்ல அமைப்பாக இருந்து பார்த்தீங்களா இந்த அமைப்பு, மாஸ்காவ் அமைப்பு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் தான் 450 குடியிருப்பு இருந்திருக்கு. அதில் 235 பேர் சேர்ந்துருக்காங்க. அங்கே இடத்த யாரும் விற்க முடியாது, உரிமை கொண்டாட முடியாது. ஒரு ஆளுக்கு 25 ஏக்கர் கொடுத்துட்டு அதில் அவங்க உழைப்பு மூலமாக முன்னேறி வந்திருக்காங்க. கோவாப் இஸ்ரேல் என்ற சங்கம் வந்து 1930 ஜெருசலத்தில் அமைந்தது. 1942 நாடு முழுவதும் இது விரிவடைந்தது. மூன்றாவது உணவு விநியோக அமைப்பாக இந்த கூட்டுறவு சங்கம் அந்த நாட்டில் இருந்தது. 15,000 உறுப்பினர்கள், 1300 பணியாளர்கள் இந்த கோவாப் இஸ்ரேலில் பணிபுரிந்து வருகின்றனர். யாஃபிட் என்ற ஒரு பெண் வழக்கறிஞர் வந்து இவங்க தான் அவங்க. கூட்டுறவு சித்தாந்த அடிப்படையில் தற்போது உள்ள கூட்டுறவு கொள்கையின் அடிப்படையில் புதிய கூட்டுறவு நிறுவனங்கள் அமைக்க முன் வந்துள்ளார். மாற்று பொருளாதாரம் கூட்டுறவே என அவர் மக்களிடம் பரிந்துரை செய்து வருகிறார். நில அடமான வங்கி, காப்பீட்டு கூட்டுறவு, பரஸ்பர நிதி உதவி, ஓய்வூதிய சங்கங்கள், விவசாய விளைபொருட்கள் பதப்படுத்துதல், விவசாய இடுபொருட்கள் விற்பனை, போக்குவரத்து ஆகிய துறைகளில் கூட்டுறவு சங்கங்கள் ஈடுபட்டு வருகின்றன. அரசின் கட்டுப்பாட்டில் தான் இவை எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அரசு கூட்டுறவு சங்கங்களை ஆடிட் பண்ணுவாங்க. அடுத்து ஸ்வீடன். ஸ்வீடனில் வந்து டலர்னா மாகாணத்தில் 1858 நுகர்வோர் கூட்டுறவு துவங்கினாங்க. 1867 த்ரோல்ஹாட்டன் ஒர்க்கர்ஸ் அசோசியேஷன் எனப்படும் மேற்கு ஸ்வீடன் நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் இங்கே அமைக்கப்பட்டுச்சு. 1896 முதல் 1899 வரை 200க்கும் மேற்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் இங்கே இருந்துச்சு. ஸ்டோரா கோப், அது வந்து KF அப்படின்னு சுருக்கமாக அனுப்புவாங்க. கோஆப்ரேட்டிவ் ஃபேண்டட் அப்படின்னு ஒரு ஸ்வீடன் கூட்டுறவு ஒன்றியம் மற்றும் மொத்த விற்பனை சங்கம் GS வான் கோச் என்பவரால் தொடங்கப்பட்டது. 1906 இதன் துணை விதிகள் வடிவமைக்கப்பட்டது. பல கிளை நிறுவனங்கள் உருவாக்க இது துணை நின்றது. ஆல்பின் ஜோகன்சன் என்பவர் இந்த வளர்ச்சியில் பெரும் பங்கு வகித்தார். இரண்டாம் உலகப் போர் கூட்டுறவு நிறுவனத்தின் முக்கியத்துவம் மக்களால் உணரப்பட்டது. அதுக்கப்புறமா 1908 உள்ள இரண்டாம் உலகப் போர் தான் கூட்டுறவோட முக்கியத்துவம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு எல்லா நாட்டுகளுக்கும் புரிய ஆரம்பித்தது. 1908 ஃப்ளோக்ஸம் எனப்படும் காப்பீட்டு நிறுவனம் அங்கே உருவாக்கப்பட்டது. அமெரிக்காவில் வந்து மொத மொத காப்பீட்டு நிறுவனம் உருவாக்குனாங்க. ஸ்வீடனில் வந்து 1908 உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டினில் வரக்கூடியது. அப்போ நீங்கள் ஸ்வீடனா அமெரிக்காவான்னு சொல்லிட்டு குழம்பிடக்கூடாது. 1937 ராசோ அப்படின்னு சொல்லி ஒரு உலக சுற்றுலா கூட்டுறவு சங்கத்தை அமைக்கப்பட்டது.
1980க்கு பின் KF நிறுவனம் அங்கே சரிவடைந்துச்சு. இந்த நிறுவனத்தை மீட்டெடுக்கிறதுக்காக டென்மார்க் FDB மற்றும் நார்வேயின் NKL அப்படின்னு நிறுவனங்களோட இணைந்து செயல்பட தொடங்கினாங்க. அப்புறம் ஸ்வீடனில் 2021 39 இணையங்களோட 32 லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட 37.3 பில்லியன் SEK வருமானம் ஈட்டும் அமைப்பாக அந்த நிறுவனம் உள்ளது. அப்புறம் நாட்டோட மொத்த நுகர்வோரில் 55% பங்கினை இந்த கூட்டமைப்பு மேற்கொண்டு வருகிறது. அங்கே நடைபெறும் நேர்மையான தணிக்கை மற்றும் நிறுவனத்தின் பராமரிப்பில் உறுதி செய்யப்படும் சுத்தம் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதாவது கூட்டுறவு இயக்கம் ஸ்வீடன் நாட்டில் மிக நேர்மையாக நடந்துக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நம்ம நாட்டிலையும் நடந்துக்கணும். HSB எனும் தேசிய வீட்டு வசதி இணையம் 1923 ஸ்டாக்ஹோம் மற்றும் கோதன்பர்க் நகரங்களில் தொடங்கப்பட்டன. 4 லட்சம் உறுப்பினர்களில் 3000 சங்கங்கள் 3,30,000 வீடுகளை கட்டி தந்துள்ளது. RIKS begin அப்படின்னு மற்றொரு கூட்டுறவு இணையம் 1100 சங்கத்தோட 1,92,000 வீடுகளை கட்டி கொடுத்துருக்காங்க. இச்சங்கம் வந்து KF மற்றும் பிற தொழிற்சங்கங்களோடு இணைந்து செயல்படுகிறது. ஸ்வீடன் 1870 தொழில் கூட்டுறவு அமைந்தன. சாரி, 1870 தொழில் கூட்டுறவு சங்கங்கள் அமைந்தன. 1945 இயற்கை எய்தியோரை நல்லடக்கம் செய்கிறதுக்காக ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்கியிருக்காங்க. 1970 இது தேசிய இணையமானது. இடைத்தரகர்கள் பேராசை, இது வந்து இடைத்தரகர்களோட பேராசையை இது கட்டுப்படுத்தியது. 1895 இந்த நாட்டில் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்டது. 1895 தேசிய விவசாய கூட்டுறவு சங்கம் அமைக்கப்பட்டது. 1905 வந்து விவசாய விநியோகம் மற்றும் விற்பனை சங்கம் ஆனது. இதில் 380 உள்ளூர் மற்றும் 10 தேசிய கூட்டுறவு நிறுவனங்கள் இணைந்தாங்க. 1910 வரை வன உரிமையாளர் சங்கம், 1910 வன உரிமையாளர் சங்கம் வந்து உருவாச்சு. 19ஆம் நூற்றாண்டில் இறுதியில் கூட்டுறவு பால் பண்ணை மற்றும் அசைவ கூட்டுறவுகள் இங்கே தோன்றுச்சு. உற்பத்தியாளர்கள் சங்கம், விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் விளைபொருட்கள் விற்பனை செய்வது, இதெல்லாம் இந்த சங்கம் வந்து உறுதியளித்தது. அதுபோக மது உற்பத்தி, எரிவாயு கூட்டுறவு சங்கங்களும் இங்கே உருவாகின. கூட்டுறவுக்கிடையே தகவல் தொடர்பு வானொலியையும் இவங்க பயன்படுத்தினாங்க. அடுத்து சீனா. சீனா வந்து ஒரு வெளிப்படை தன்மையற்ற இரும்பு திரை நாடு. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவங்க வந்து ஒரு பஞ்சம், வெள்ளம், யுத்தம் ஆகியன மக்களின் வாழ்வாதாரத்தை பாதித்த போது டாக்டர் சன் யாட்சென் அப்படின்றவர் தான் கூட்டுறவு சங்கங்களை முத முத அங்கே அமைச்சார். அந்நாட்டில் கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடியாக விளங்கியவர் இவர் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர் தான். இவர் பேர் சன் யாட்சென். 1912 சீனா வங்கி அமைப்பு உருவானது. இதனை விவசாயிகள் வங்கி என்றும் நாணய வங்கி என்றும் கூறுவார்கள். Fair bank or farmers bank. 1937 Harbour மாகாண வங்கி இங்கே அமைந்துச்சு. 12,000க்கும் மேற்பட்ட கூட்டுறவு நிறுவனங்கள் செயல்பட்டன. அதே ஆண்டில் சர்வதேச சீன தொழில் கூட்டுறவு மேம்பாட்டுக் குழு, International Committee for the Promotion of China Industrial Co-op அப்படின்றதையும் உருவாக்குனாங்க. அதோட அப்ரிவேஷன் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ICCIC அமைக்கப்பட்டது. இங்கே வந்து கங் நகரை தலைமையாக கொண்ட இடமாக கொண்டு இந்த சங்கம் இயங்கி வந்தது. ஆனாலும் இது வந்து அதிகாரமற்ற அமைப்பாக தான் இருந்துச்சு. 1928 முதல் 49 வரை இருந்த குழப்பம் நீங்கி கம்யூனிஸ்ட் ஆட்சி ஏற்பட்டவுடன் அங்கேயுமேவும் ஆங்கிலேயரோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு இந்த காலகட்டத்தில் 28 முதல் 49 வரை. அப்போ அதெல்லாம் நீங்கி அங்கே வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி ஏற்பட்டப்ப மாசே துங் அப்படின்றவரும் ஜூ என் லாய் ஆகியோரும் இந்த அமைப்பு செயல்படுவதற்கு தடை விதித்தாங்க. இந்நிறுவனம் 1947 முதல் 76 வரை செயலிலிருந்து இருந்தது. 35 இல்லை விவசாய கூட்டுறவு சட்டமும் 1937 நுகர்வோர் கூட்டுறவு சட்டமும் இங்கே ஏற்றப்பட்டன. ரைஃபீசியன் மாதிரியில் ஹைஷெக் என்ற கடன் சங்கங்கள் செயல்பட தொடங்கின. இங்கே வந்து ரைஃபீஷியன் மாதிரியில் செயல ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து இங்கே சைனாவில் 34 லட்சம் பணியாளர்கள் கூட்டுறவில் பணிபுரிவதாகவும் 30,000 கூட்டுறவு சங்கங்கள் அங்கே வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஓகே, இதோட 10 நாடுகளோட அயல் நாட்டில் கூட்டுறவு சங்கங்கள் எப்படி இருக்குது, அதோட இயக்கம் என்னன்னு பார்த்துட்டோம். இந்த 10 நாடுகளில் என்னெல்லாம் முக்கியமாக கொஸ்டின் கேட்பாங்கன்னா, அது ஆரம்பித்த ஆண்டு, அதில் இருந்த முன்னோடி, அவர் என்ன கூட்டுறவு மொத மொத ஆரம்பித்தாங்க, இந்த 3 கொஸ்டின்ஸும் ரிப்பீட்டடாக வர்ற கொஸ்டின்ஸ், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் எக்ஸாம் எழுதும் போதும் இந்த பேஸில் தான் கொஸ்டின் வந்துச்சு, அதிகமாக அயல் நாட்டுகளில் வரல. சரி, அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you.